வணக்கம். கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியான முகமது சுல்தான் நஜீம் என்பவர் பாரிய குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த நபர் மணல் மாஃபியா தலைவர்களான கள்ளமன் ஜெனா, சுரேஷ் ஆகியோருடன் தொடர்பு வைத்திருப்பதாகவும் போதைப்பொருள் வியாபாரியான குரு ஹார்ட்வேர் சிவகுமார் தம்பியண்ண மற்றும் கந்துவட்டி ஜீவன் போன்றோரின் எடுபடியாக செயற்பட்டு வருவதாகவும் அவர்களிடமிருந்து லஞ்சம், மது, மாது போன்ற விருந்துகளை பெற்றுக்கொண்டு அவர்களின் குற்றச்சாட்டுகளை மறைத்து குற்றம் இழைக்காத அப்பாவி பொதுமக்களை தண்டித்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த நபர் சாதாரண பொதுமக்களை அச்சுறுத்தல், அவர்களை தரமற்ற வார்த்தைகளால் மிரட்டுதல், தனக்கு இசைவாய் நடந்து கொள்ளக்கூடிய போலீஸ் அதிகாரிகளை எம்ஓ பிரான்ச்சில் பணிக்கு வைத்திருத்தல் போன்ற இழி செயல்களில் ஈடுபடுவதாகவும் நீதியை நிலைநாட்டக்கூடிய மற்ற போலீசார் கூட தமக்கு இடமாற்றம் ஏற்படும் என்ற பயத்தில் எந்தவிதமான கருத்துக்களையும் கூற முடியாத நிலையில் அநீதி நடக்கும் போது மௌனமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு கள்ளக்காணிகளை வைத்திருக்கும் நபர்களிடம் லஞ்சத்தினை வேண்டிக் கொண்டு அவர்களுக்கு சார்பாக தீர்ப்புகளை வழங்குவதாகவும் கடமை நேரத்தில் தன் அலுவலகத்தை விட்டு ஏனைய இடங்களுக்கு சென்று தன் சொந்த அலுவல்களில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகின்றது. இந்நபர் மாலை நேரங்களில் மது போதையில் கடமை புரிதல், இளம் பெண்கள் போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு செய்ய வரும்போது அவர்களை பாலியல் ரீதியாக கையாள முனைதல், அதற்கான சில போலீசாரை வைத்து நடவடிக்கை மேற்கொள்ளுதல் போன்ற கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடுவதோடு சட்டவிரோத செயற்பாட்டாளர்களிடமிருந்தும் போதைப்பொருள் வியாபாரிகளிடமிருந்தும் அன்பளிப்புகள் மற்றும் லஞ்சம் பெற்று பிழைப்பு நடத்தி வருவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த நபரின் இக்குற்றங்கள் தொடர்பான பல்வேறு ஆதாரங்கள் புலனாய்வு ஊடகவியலாளர்கள் மூலம் எமக்கு கிடைக்கப் பெற்றுள்ளன. எனவே குறித்த சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் இவரை போலீசார் உடனடியாக கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் தவறான முறையில் சேகரித்த இவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்தல், பணி நீக்கம் போன்றோ தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாகவும் Thinakaran சார்பாகவும் கோரிக்கை விடுகின்றோம். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இது ஓர் தனியார் ஊடகமாகும்.